Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் கூட்டுறவு வங்கிகள் மூலமாக பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர், சிறுபான்மையினருக்கு லோன் மேளா அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அது பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த லோன் மேளாவில் யாரெல்லாம் கடன் பெற முடியும், ஸோ இது நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த லோன் மேளா எந்தெந்த வங்கி கிளைகளில் நடந்துக்கிட்டு இருக்குது, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். செய்தி வெளியீடு எண் 140, நாள் 3/7/2025. ஸோ அன்றைக்கு தான் வந்து இந்த செய்தி வெளியீடு வந்து வெளியாகிருக்கு. ஸோ இதில் வந்து 2025 2026ஆம் ஆண்டிற்கான டாப்செட்கோ டாம்செட்கோ கடன் உதவி திட்டம் லோன் மேளா முகாம்கள் நடைபெறுவது பற்றி மாவட்ட ஆட்சித்தலைவர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பு இது. ஸோ இந்த தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் டாப்செட்கோ மூலம் பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் பொருளாதாரத்தில் மேம்பாடு அடையும் வண்ணம் ஒவ்வொரு ஆண்டும் தனிநபர் கடன், பெண்கள் ஆண்களுக்கான சுய உதவிக்குழு கடன் திட்டங்கள் வாயிலாக கடன் வழங்கப்பட்டு வருகிறது. டாப்செட்கோ கடன் திட்டத்தின் கீழ் 2025 2026ஆம் ஆண்டிற்கான 300 லட்சம் கடன்கள் வழங்க இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ஸோ இந்த டாப்செட்கோ அப்படின்றது வந்து பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் அவங்களுக்கான அந்த பொருளாதாரத்தில் மேம்பாடு அடைகிறதுக்கான மேம்பாட்டு கழகம். ஸோ இந்த கழகம் மூலமாக தான் இந்த ஆண்டுக்கு, அதாவது 2025 2026ஆம் அந்த பொருளாதார ஆண்டில் 300 லட்சம் கடன்கள் வழங்க இலக்கு வந்து நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. ஸோ தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் டாம்கோ. ஸோ இந்த டாம்கோ அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம். ஸோ இவங்க வந்து கிறிஸ்துவ, இஸ்லாமிய, சீக்கிய, புத்த, பார்சி மற்றும் ஜெயின் ஆகிய சிறுபான்மையின மக்கள் பொருளாதாரத்தில் மேம்பாடு அடைகிறது பற்றின அவங்களுக்கான அந்த பொருளாதார நடவடிக்கைகள் ஈடுபடக்கூடிய அமைப்பு. ஸோ இவங்களுக்கும் ஒவ்வொரு ஆண்டும் கடன் திட்டங்களான தனிநபர் கடன், சுய உதவி குழுக்களுக்கான சிறு தொழில் கடன், கைவினை கலைஞர்களுக்கு கடன், கல்வி கடன் திட்டம் ஆகிய திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. டாம்கோ கடன் திட்டத்தின் கீழ் 2025 2026ஆம் ஆண்டிற்கான 100 லட்சம் கடன்கள் வழங்க இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ஸோ இந்த டாம்கோ நிறுவனம் மூலமாக 100 லட்சத்துக்கு வந்து நமக்கு கடன் வழங்க இலக்கு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டாம்கோ டாப்செட்கோ கடன் உதவி திட்டங்களின் கீழ் நிர்ணயிக்கப்பட்ட இலக்கினை அடைய ஏதுவாக கீழ்கண்ட அட்டவணைப்படி லோன் மேளா சென்னையில் உள்ள கூட்டுறவு வங்கி கிளைகளில் நடத்திட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த ரெண்டு நிறுவனங்களும் அவங்க நிர்ணயிச்சிருக்கக்கூடிய அந்த கடன் வழங்கக்கூடிய அந்த இலக்கு, அதை அடையிறதுக்காக உங்களுக்கு வந்து சென்னையில், அதாவது சென்னை மத்திய கூட்டுறவு வங்கியில் எந்தெந்த கிளைகளில் எந்தெந்த தேதியில் இந்த லோன் மேளா நடைபெறுது அப்படின்ற தெளிவான தகவல் அதை நம்ம இப்போ பார்த்துடலாம். ஓகே, சென்னை மத்திய கூட்டுறவு வங்கி வண்ணாரப்பேட்டை இங்கே வந்து 8/7/2025 மாலை 4 மணிக்கு நடைபெறுது. சென்னை மத்திய கூட்டுறவு வங்கி பிரதான கிளை பிரகாசம் சாலை பிராட்வே இங்கே வந்து 15/7/2025 மாலை 4 மணிக்கு. சென்னை மத்திய கூட்டுறவு வங்கி ராயபுரம் 22/7/2025.
சென்னை மத்திய கூட்டுறவு வங்கி தண்டையார்பேட்டை 29/7/2025, சென்னை மத்திய கூட்டுறவு வங்கி பெரம்பூர் 5/8/2025, சென்னை மத்திய கூட்டுறவு வங்கி எம்கேபி நகர் 12/8/2025, சென்னை மத்திய கூட்டுறவு வங்கி திருவிக நகர் 19/8/2025, சென்னை மத்திய கூட்டுறவு வங்கி எம்ஆர் நகர் கொடுங்கையூர் 28/8/2025. ஸோ இந்தந்த கிளைகளில் இந்தந்த தேதிகளில் வந்து உங்களுக்கு இந்த லோன் மேளா முகாம் வந்து நடைபெறுது. எனவே டாப்செட்கோ, டாப்கோ, டாம்கோ கடன் உதவி திட்டங்களின் கீழ் பயன்பெற விரும்பும் சென்னை மாவட்டத்தில் வசிக்கும் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர், கிறிஸ்துவ, இஸ்லாமிய, சீக்கிய, புத்த, பார்சி, ஜெயின் மற்றும் சிறுபான்மையின மக்கள் உரிய ஆவணங்களுடன் லோன் மேளா நடைபெறும் முகாம்களில் அணுகி விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து கடன் உதவி பெற்று பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ரஷ்மி சித்தார்த் ஜகடே இ ஆப்பா அவர்கள் தெரிவித்துள்ளார். இது வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் இந்த செய்தி வெளியீடு வந்து வெளியிட்டிருக்காங்க. செய்தி வெளியீடு வந்து செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர், செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகம், சென்னை. ஸோ இங்கேருந்து தான் இந்த அறிவிப்பானது வெளியாகிருக்கு. ஸோ இது வந்து தமிழக அரசினுடைய சென்னை மாவட்டத்திற்கான அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் இந்த அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. ஸோ அதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ விண்ணப்பிக்க விரும்புகிற அந்த பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, சீர்மரபினர் மற்றும் சிறுபான்மையின மக்கள் வந்து நீங்கள் விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னா அந்த லிங்க்கில் போயிட்டு இந்த செய்தி வெளியீடு வந்து முழுமையாக பார்த்து நீங்கள் வந்து அந்த குறிப்பிட்ட தேதிக்குள்ளே அப்ளை பண்ணுங்கள். ஸோ இது வந்து அந்த அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த தேதியில் வந்து இந்த முகாம் வந்து நடைபெறுது. நீங்கள் வந்து உரிய ஆவணங்களோட நேரில் போயிட்டு நீங்கள் வந்து அந்த விண்ணப்ப படிவத்தை பெற்று நீங்கள் வந்து விண்ணப்பம் கொடுத்து இந்த லோன் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு இது பற்றின தகவல் தெரிஞ்சு அப்படின்னா அந்த வங்கி கிளைகளை நீங்கள் அலுவலக நாட்களில் அணுகுனீங்க அப்படின்னா ஸோ அது பற்றின தகவல்களை கேட்டு தெரிஞ்சு நீங்கள் விண்ணப்பித்து பயன்பெறலாம். ஸோ இதுதான் இந்த கூட்டுறவு வங்கி கடன் லோன் மேளா பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.